ஒரு நிமிஷம் தம்பி, ஒரு நிமிஷம் தம்பி, தம்பி தம்பி ஒரு நிமிஷம் தம்பி, முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கோம் தம்பி. எல்லாருக்கும் காலை வணக்கம். பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய ரா ராகவா லாரன்ஸ் மாஸ்டரனுடைய தம்பிகள், தங்கச்சிகள், குடும்பங்கள், என்ன இது எல்லாத்துக்கும் மேல ஆஹ் எல்லாத்துக்கும் காரணமா இருக்கிற ஆஹ் அம்மா அம்மா அந்த அதுக்கு இறைவன் சார்ந்த இருக்க அம்மாவும் இறைவனையும் எல்லாருக்கும் நான் இன்னைக்கு வந்து இந்த வணக்கத்தையும் நல்ல சந்தோஷமான ஒரு ஒரு உணர்வையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் கண்டிப்பா என்னன்னா ஒரு நாள் நேற்று நைட்டு ஃபோர் தேர்ட்டி தான் ஷூட்டிங் முடிஞ்சது. அதோட நான் ஒரு மூணு மணி நேரம் தூங்கிட்டு அப்படியே வந்துட்டேன். நான் ரெடி ஆயிட்டு. மாஸ்டர் ஜிட்ட என்னன்னா, ஒரு இப்ப அவருக்கு இருக்கிற வசதிக்கும் அவருக்கு கஷ்டப்பட்டு மேல வந்தவர். ஒரு தாயோட அரவணைப்புல, ஒரு தாயோட வளர்ப்புல ஒரு நல்லா கஷ்டப்பட்டு ஒரு சிக்குபுக்கு ரயில்வே பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுல குரூப் டான்சரா இருந்து அங்க இருந்து இன்னைக்கு வந்து மாஸ்டர் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காருன்னா அதுக்கு எவ்வளவு பெரிய போராட்டங்கள், எவ்வளவு பெரிய இதுகள், தாயினுடைய ஆசீர்வாதம், இறைவனுடைய ஆசீர்வாதம், இதெல்லாம் இருந்தாதான் எல்லாரோட அன்பையும் நம்ம வந்து பெற முடியும். அந்த அன்பை பெற்றுக்கிட்டு அவர் வந்து நான் மட்டும் சந்தோஷமா இருந்தணும் அப்படின்னு அப்படி இல்லாம மற்றவர்களுக்கு ஒரு சேவை செய்யற ஒரு எண்ணம் இருக்கு பாத்தீங்களா. உண்மையாவே மாஸ்டர்ஜி, ஹேட்ஸ் ஆஃப் மாஸ்டர்ஜி, ரியலி ரியலி நான் சொல்றேன். ஏன்னா ஒரு உணர்வு வரும், சரி நம்மளும் ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு. எத்தனை நாள் பண்ண முடியும் உன்னால? அது அதுதான் அது வந்து ஒரு பெரிய உள்ளுக்குள்ள ஒரு மிகப்பெரிய சக்தியும் ஒரு மிகப்பெரிய ஒரு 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 உறுதியான ஒரு எண்ணமும் இருந்தா மட்டும்தான் அது இத்தனை வருஷங்கள் பண்ண முடியும். பாருங்க, ஒரு இவர் சொல்லிட்டு இப்ப நான் பார்த்து ஆச்சரியப்பட்டிருக்கேன். இருபது இருபத்தஞ்சு வருஷமா கிட்டத்தட்ட பண்ணிக்கிட்டு இருக்காரு ஒரு மனுஷன். எத்தனை எத்தனை குழந்தைகளுக்கு. அது மட்டும் இல்லாம நான் கேட்டிருக்கேன், என்ன மாஸ்டர்ஜி, அதாவது அதாவது ஒரு பிசிக்கலி சேலஞ்சு பீப்புள் மேல உங்களுக்கு அப்படி ஒரு ஒரு கருணையும் ஒரு அன்பும் இருக்குன்னு சொல்லும்போது தன் வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தையும் அது அதுக்கு அவங்க அம்மா எப்படி அவரை வந்து அந்த நேரத்துல கேர் எடுத்துக்கிட்டாங்க, எப்படி அந்த பிள்ளைய வந்து கஷ்டம் இல்லாம பார்த்து கொண்டு வந்து வளர்த்து விட்டுருக்காங்கன்னா அந்த எண்ணம் எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த அன்பு இந்த எல்லா பிள்ளைகளுக்கும் கிடைக்கணும், முடிஞ்ச அளவுக்கு செய்யணும் அப்படின்னு நினைக்கிற அவருடைய எண்ணம் இருக்கு இல்லையா. நான் வியந்து பார்த்துருக்கேங்க. சில வார்த்தைகளை நான் சொன்னா கொஞ்சம் அதிகமா ஃபீல் ஆகும், பட் இருந்தாலும் நான் சொல்றேன். ஒரு சின்ன is a very legendary கேரக்டருங்க சார், சீரியஸா சொல்றேன் சார். உண்மையா.
நானு நான்லாம் நான்லாம் லேஸ்ல வந்து ரொம்ப ஒருத்தர் எல்லாம் ரொம்ப ஜெல்லாக மாட்டேன். அந்த படம் அந்த படத்தோட முடிச்சுட்டு அப்படியே போயிடுவோம் நாங்க, அப்படி போயிடுவோம் அப்படியே. அது அதுக்கப்புறம் அப்பப்ப பேசுவோம் கொள்வோம். ஆனா ஒரு ஆத்மார்த்தமா இன்னும் எனக்கு ஒரு நண்பனா நான் வந்து அந்த படம் இந்த படம் முடிஞ்சாலும் நான் அவரோட நான் பயணிக்கிறேன்றது வந்து அவருடைய நல்ல மனசுக்கு மட்டுமே ஒழிய வேற எதுக்குமே கிடையாது. ஒரு வாழ்க்கைய சொ- சொல்லுவாரு, அவர் வாழ்க்கைய சொல்லுவாரு, எப்படி வாழணும்னு சொல்லுவாரு. ஆஹ் நான் பா- நான் ஜீவனாண்டா ஷூட்டிங் ஸ்பாட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அங்க மேல மாலையில ஷூட்டிங் இருக்கும். அந்த அன்னைக்கு பொங்கல் வருது, அந்த ஷூட்டிங் அப்போ ஒரு பொங்கல் வருது. அந்த பொங்கலுக்கு இவர் வந்து பதினஞ்சு இருபது நாளைக்கு முன்னாடியே ஒரு வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஏன்னா அந்த பொங்கல் அந்த வந்து ஆதிவாசிகள் நடிக்கிறாங்க அந்த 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 இடங்கள்ல. அந்த ஆதிவாசிகள் இருக்க ஆதிவாசிகளை வாழக்கூடிய அந்த அவங்களையே கூட்டு வந்து டைரக்டர் கார்த்தி சுப்புராஜ் சார் நடிக்க வச்சார். ரொம்ப ரொம்ப ரியலா இருக்கணும் அப்படின்றதுக்காக. அப்ப அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது அவங்க எத்தனை ஆஹ், வயதான அம்மாக்கள், எத்தனை ப- பெண்கள், ஆஹ், எல்லாரும் எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்றாங்க, குழந்தைகள் எல்லாருக்கும் இவர் வந்து ட்ரெஸ் வாங்கி அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு வேலை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அதாவது இது- இதுக்கு பின்னாடி எந்த ஒரு எதிர்பார்ப்போ எந்த ஒரு வேற ஒரு எண்ணங்களோ இல்லாமல் தான் இன்னொருவருக்கு உதவி செய்யணும், அது மத்தவங்க ஏழையின் சிரிப்பில் இறைவனை பார் அப்படின்ற ஒரே ஒரு எண்ணம் மட்டும்தான் அவருக்கு இருக்கின்றதை நான் வந்து நிறைய பார்த்து மிரண்டிருக்கேன், வியந்திருக்கேன். அது மட்டும் இல்லாம இப்போ ஒரு ஸ்கீம் ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காரு இல்லையா, அந்த மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு ஒரு விஷயம் நீ எ- நீ ஹெல்ப் பண்றன்னா, இப்ப அவர் வந்து ஒரு சேரிட்டி வச்சு அதுல காசு எடுத்துக்கிட்டு அவர் உண்மையா பண்ணக்கூடிய ஆள் தான். ஆனா அப்படி பண்ணா கூட ஒரு சில சில யாராவது அவரை அவதூறா பேசிடுவாங்களோ, அந்த நல்ல எந்த ஒரு நல்ல விஷயத்தையுமே இன்னொரு ஆங்கில பார்க்கும்போது தப்பா சில பேர் ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாங்க. அது அது வந்து அது ஒரு நல்ல பயணத்தை கெடுத்துடக்கூடாது அப்படின்றத அவர் ரொம்ப உ- உறுதியா இருப்பார். அதனாலதான் என்ன சொல்றாங்க, நீ நல்லது பண்ணுமா, உன் கையாலேயே நீ பண்ணு. இப்போ ஆஹ், ஒரு இப்போ வந்து நீங்க இ- இப்ப இதுல என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, நீ அப்படியே போய் கஷ்ட கஷ்டப்படுற ஒருத்தவங்க வந்து இந்த மனு போடுறாங்க. இவரு நடுவுல ஒரு ஊடகமா இருந்து இவர் பண்ற சேவையை நிறைய பண்றாரு. பட் ஒரு தனி மனிதனா ஒருத்தர் பண்றதை விட ஒரு கூட்டமா சேர்ந்து ஒருத்தங்க பண்ணும்போது அது எவ்வளவு பெரிய ஸ்ப்ரெட் இருக்கும், எவ்வளவு பெரிய வளர்ச்சி இருக்கும் அப்படின்றத ஒரு இந்த பிளானே நான் ரொம்ப பெருமையா பாக்குறேன். இந்த இந்த ஒரு இந்த முயற்சியை நான் ரொம்ப பெருமையா பாக்குறேன். இவர் என்ன பண்றார், வாங்கி என் அக்கௌண்ட்ல விடு, நான் கொண்டே செய்யறேன், அப்படி செய்யல, நான் என் அக்கௌண்ட்ல நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நீங்க கொடுக்கறத கொடுங்க, இந்த இவங்க கஷ்டப்படுறாங்க, இந்த நீங்க செய்யணும்னு நினைக்க அந்த இவங்களுக்கு செய் அப்படி நேருக்கு நேரா கை கட்டுறாங்க. ஒரு நிமிஷம் தம்பி, ஒரு நிமிஷம் தம்பி, தம்பி தம்பி, ஒரு நிமிஷம் தம்பி.
முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கோம் தம்பி. ஸோ இவ்வளவு ஒரு இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் குழந்தைகள் இருந்து ஒரு ஒரு பெரிய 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 பிசினஸ் மேன்கள் இருந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணி, டாக்டர்ஸ் சார் சொன்னார், இது மாதிரி மாஸ்டர் மாஸ்டர்ஜி சொன்னார், இந்த மாதிரி எத்தனை பேர் இதுல பங்கெடுத்துக்க ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நல்லது செய்யணும்ன்ற எண்ணம், நல்லது. இன்னைக்கு இன்னைக்கு உழைப்பாளர் தினம், அந்த உழைப்பாளர் தினத்துல உழைச்சி வந்த காசை வந்து மாஸ்டரோட மாஸ்டர் வளர்த்து விட்ட பசங்களே இன்னைக்கு அவங்களே வந்து வளர்ந்து வந்து நின்று, ஏன்னா இருபது இருபது வருஷம் சேவை அங்க சும்மா எல்லாம் கிடையாது, அதெல்லாம் அதெல்லாம் ஒரு சும்மா கிடையாது, இருபது வருஷம் சேவை அது. அது வந்து அந்த பசங்க வளர்ந்து வந்து நின்று, அந்த பசங்க வளர்ந்து வந்து நின்று நாங்களும் மாஸ்டர் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுமா, நாங்க நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ண வந்து நிக்கிற எண்ணம் இருக்கு பாருங்க. இது வந்து உண்மையாவே பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம், உண்மையா பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம். இன்னும் அதை பார்க்கும்போதுதான் எனக்கே ஒரு இது இருந்துச்சு, என்னடா மாஸ்டர் அடிக்கடி கோயில் கூட்டு போவாரு, சாமி கும்பிடுவாரு, சாஷ்டாங்க சாமி கும்பிட வைப்பாரு. அதெல்லாம் எனக்குள்ள ஒரு நிறைய மாற்றத்தை, எனக்குள்ளே நிறைய மாற்றத்தை மாற்றத்தை மாஸ்டர் உண்டாக்கி இருக்காரு. அது என்னன்னா அந்த அம்மா கண்மணி அம்மா அவங்களுடைய அவங்களுடைய பிளஸிங், அவங்கள அவங்களுடைய மனசு அப்படி ஒரு உருவமா வந்து நின்று இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கு உண்மையாவே. நான் நான் சொல்லும் போது அப்ப நான் சொன்னேன், எனக்கு ஒரு மனசுல ஒன்று தோணுச்சு, மாஸ்டர்ஜி நான் நான் ஒரு பெரிய சமூக சேவலாம் இல்லை, நான் ஒரு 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 சாதாரண ஒரு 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 நடிகன். எனக்கு வந்து மக்களை சிரிக்க வச்சு, எனக்குள்ள எனக்கு ஆண்டவன் கொடுத்த திறமை வச்சு மக்களை சிரிக்க வச்சு பார்த்து சந்தோஷமாக்கிட்டு போறது எனக்கு பிடிக்கிற ஒரு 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 விஷயம். ஆனா அதை மீறி ஒரு சில விஷயங்கள் என் மனதில் அவர் விதைக்கும் பொழுது அது ரொம்ப நாளா நம்மளால டிராவல் பண்ண முடியுமான்னு தெரியாது. பட் இந்த பயணத்துல நான் ஒரு இது ஜாயின் பண்ணிக்கிறேன் மாஸ்டர்ஜி அப்படின்னு அவருக்கு போன் போன் அடிச்சு சொன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அவர் சொன்னாரு, ஏன்னா இது என்ன அப்படின்னா, சரி நம்ம நம்ம இப்படி ஒரு ஒரு இது ஒரு விஷயத்தை ஸ்டெப் எடுக்கும்போது நாலு பேருக்கு அது ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கட்டும், நாலு பேர் ஹெல்ப் பண்ணட்டும் அப்படி. இப்ப மாஸ்டர் இல்லாம கூட ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு யாரும் நினைக்கல. அதாவது என்ன அப்படின்னா, ஒரு பசுமாடு இருக்குன்னா அது பால் இந்த கிருபாந்தர் சொல்லுவாருன்னு சொல்லுவாங்க. டேய், ஒரு இடத்துல இருந்து எதை செய்யணும்னா பசுமாடு பூரா உடம்பெல்லாம் இருந்தாலும் பால் வேணும்னா மடியில இருந்தாண்டா கறக்கணும். அந்த மாதிரி ஒரு சில சில ஜங்ஷன் பாயிண்ட்ஸ் இருக்கு வாழ்க்கையில. அந்த மாதிரி மாஸ்டர் வந்து ஒரு ஜங்ஷன் பாயிண்டா வச்சு அவரு அவரே ஒரு பெரிய ஃபேக்டரி வச்சு சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு பெரிய அண்ணா பெரிய மூலதனமா போட்டு தன் தன் சம்பாதித்த மூலதனத்தை போட்டு பண்றாரு. ஆனால் அது பெரிய லெவலுக்கு வளரணும்னா பல கைகள் பல கரங்கள் இந்த மாற்றத்துல சேர்ந்து பல நல்ல கஷ்டப்படக்கூடிய மனங்களுக்கு, ஏழை வந்து சின்ன சின்ன குழந்தைகள் எல்லாம் எவ்வளவு முடியாத எத்தனையோ குழந்தைகளுக்கும், முடியாத எத்தனையோ வாழ்க்கைக்கும், படிப்புக்கும், அவங்களுடைய கல்யாணத்துக்கும், அவங்களுடைய விவசாயத்துக்கும், அவங்களுடைய வாழ்க்கையில் எத்தனையோ நல்ல விஷயத்துக்கு ஒரு ஆபரேஷன் ஆகுது, என்னென்னமோ உதவிகள் எத்தனையோ தேவைகள் இருக்கும். நீ அதுல இருந்து ரொம்ப உன்னால முடிஞ்ச ஒரு சின்ன உதவி அவ்வளவுதான் சொல்லி சொன்ன. அப்ப நான் சொன்ன மாஸ்டர்ஜி, நான் ஒரு ஒரு ஆரம்பமா ஒரு பத்து லட்சம் ரூபாய் கொடுக்குறேன் மாஸ்டர்ஜி, அதை நீங்க அதுக்காக இதோட முடியும் இல்லை, நீங்க அதுக்கப்புறமும் சொல்லுங்க. முடிய என்னால முடிஞ்சது நான் கண்டிப்பா செய்றேன். மே ஒன்னாம் தேதி மாஸ்டருடைய மாற்றத்தில் நானும் சேர்ந்து இந்த சிறிய உதவியோட நான் ஸ்டார்ட் பண்றேன். என்னுடைய அவர் அவருடைய அவருடைய பயணத்துல நான் சின்ன ஓரமா அப்படி ஜாயின் பண்ணிட்டு போறேன். நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது இந்த இந்த இது இந்த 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 நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த இந்த பணத்தை நான் அவருக்கே கொடுக்குறேன்னு சொன்னேன். அவர் சொன்னார், அதெல்லாம் வேண்டாம், நீங்க வந்து உங்க கையால நேரம் செய்யுங்க, அது எந்த மாற்றமும் இருக்கக்கூடாது, மாற்றத்தில் மாற்றம் இல்லாம மாற்றத்தை செய்ய வேண்டும். அதான் கண்டிப்பா வரேன் மாஸ்டர்ஜி. டேட் இப்ப நான் சொன்ன வார்த்தை வந்து உறுதியானது. டேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன ஆகலாம், ஏதாவது ஷூட்டிங்னால அது தள்ளி கிள்ளி போகலாம். அது வந்து ஒரு மாசத்துக்குள்ளேயோ இன்னும் ரெண்டு மாசத்துக்குள்ளேயோ உறுதியாக அது நடத்தப்படும். அது என்னைக்கு மாஸ்டர் டேட் அவைலபிளா இருக்கோ அந்த டேட்டோட நானும் என்ன சிங்க் பண்ணிக்கிட்டு அவர் சொன்ன இடத்துக்கு போய் அந்த உதவியை நான் கண்டிப்பாக செய்கிறேன். இது என் வார்த்தையை நான் இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது ஒரு உழைப்பாளர் தினம். உழைப்பாளர் தினத்தன்று இந்த நல்ல ஒரு விஷயத்தை, இந்த ஒரு நல்ல ஒரு உணவை பரப்பக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில நான் கலந்துகிட்டு பல ஏழை பல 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 கஷ்டப்படக்கூடிய ஜீவன்கள், கண்ணீர் சிந்தும் கண்களுக்கு நான் தான் கைக்குட்டை அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் நினைச்சு, அந்த ஒவ்வொருத்தரும் நினைச்சு அந்த பல க பல முகங்கள்ல சந்தோஷத்தை பார்ப்பதற்கும் நல்ல உணவை பரப்புவதற்கும் இன்னைக்கு வந்து நான் மாஸ்டருடைய மாற்றத்தில் நானும் ஜாயின் பண்ணி இருக்கிறது எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம்.
மாற்றத்தில் இணைந்ததற்கான ஐடி கார்டு அவர்கள் இப்போது பெற்றுக் கொள்வார்கள். S J Suryah sir. Aranthangi Nisha.